நண்பர்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி செல்லும் அருகில் செங்கமேடுங்கிற ஒரு போகிற லைனில் தான் இருக்குது. ஐநா கோயிலுன்னு இருக்குது. அந்த ஐநா கோயிலை தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். வந்து பாருங்கள், இதை பாருங்கள், ஐநா கோயில். ஐநா கோயிலுக்கு அருமையான ஒரு ஆலமரம். ஆலமரத்தின் கீழே தான் அடுத்து எல்லா சாமிகளும் இருக்குது. ஐநா கோயில் பாருங்கள். ரொம்ப வருஷங்கள் ஆகுது ஐநா கோயில். பாருங்க, ஆலமரம், பெரிய ஆலமரம் இருக்குது. இதை சுற்றி ஊர் இருக்குது. பாருங்க, பாருங்க, குளம் இருக்குது பாருங்க, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் ரொம்ப இந்த பைபாஸ் வந்ததால் வந்து இந்த கோயிலே ரொம்ப தெரியாமல் வர போயிடுச்சு. இந்தாண்ட எல்லாம் இந்த கோயில் இருந்தாண்ட மறைச்சோன்னே, சுவர் மறைச்சோன்னே யாருக்குமே கோயில் இருக்குங்கிறது தெரியவே மாட்டேங்குது. இருக்காரு பாருங்க. ஆனால் இங்கே வந்து எல்லா நன்மையும் கண்டிப்பாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க. நன்மை நடந்துகிட்ருக்கு. இதுதான் கோயிலோட டீட்டெயில். இதை பாருங்கள், போர்டுக்கு எல்லாம் வச்சுருக்காங்க. அதுலேயே நம்பரு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரு கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து அவங்க இதை வழி நடத்துகிறவங்க வருவாங்க, வந்து எல்லாமே செய்வாங்க. இதுதான். உள்ளே போய் எடுக்கக்கூடாது, கருவறையெல்லாம் எடுக்கக்கூடாது. அதனால தான் இங்கேருந்தே காட்டுறேன். மறந்துடாமல் நம்ம சேனலை நம்ம அடுத்த அடுத்த வீடியோலாம் பெரிய பெரிய வீடியோலாம் போடணும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. மக்களோட ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தே இருக்குன்னு நம்புகிறேன். அதனால தான் உங்களை நம்புகிறேன். சகோதரி சகோதரி எல்லாருமே நம்ம சப்போர்ட் பண்ணணும். அண்ணன் மாதிரி அம்மா மாதிரி எல்லாருமே மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கம்மா. எல்லா நண்பர்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லதாக பண்ணுங்கள், நல்ல வார்த்தைகளை. நீங்கள் எதிர்பார்க்காத மாரி நல்ல வீடியோ போடுறோம்.
இதெல்லாம் தெரியாததெல்லாம் நிறைய பேர் இருக்குது பாருங்கள். ஆலமரம் இருக்கிறதெல்லாம் பெரிய ஒரு வரப்பிரசாதம் இந்த மாதிரிலாம் இருக்கிறது. இது வந்து அரச மரம், ஆலமரம் கிடையாது, அரச மரம். தெரியாமல் சொல்லியிருந்தால் மன்னிச்சிங்க. அரச மரம். இந்தமாரி அரச மரத்தை எல்லாம் வேண்டி ஏதாவது கட்டுவாங்க, எல்லாம் கட்டியிருக்காங்க. எல்லாம் பாருங்கள். இதெல்லாம் வந்து பெரிய வரப்பிரசாதம். கோயிலை சுற்றி வெறும் பூச்செடியாக வச்சுருக்காங்க. கோயிலுக்கு அதெல்லாம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா செஞ்சுருக்காங்க. பாருங்க. வருஷம் வருஷம் பூஜைகள்லாம் நடந்து நல்லா சிறப்பாக நடந்து வந்துட்டு தான் இருக்குது. கேட்டோம், அந்த இப்போ அவங்க வரல, அதனால தான் சரி யாரும் இல்லை நம்ம வந்து எடுக்கணுமேனு வந்தோம். அவங்க வந்தாலும் வர மாட்டாங்க, வேலையாக இருக்காங்க. அதனால மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வீடியோ நல்லா பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் அந்த வீடியோவில் உள்ள அதில் வந்து டீட்டெயில் ஃபுல்லாக இருக்குது. அந்த க கல்வெட்டில் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.